திமுகவுக்கு சோதனை மேல் சோதனை வருது.
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.
ஜாபர் சாதிக் சமீபத்துல மாட்டிக்கிட்டு அவர் முதலமைச்சர் கூட புகைப்படம் எடுத்தாரு, அமைச்சர் கூட புகைப்படம் எடுத்தாரு. திமுகல இருக்கிறவங்க எல்லாமே யாரு வர்றாங்க போறாங்கன்னு கூட தெரியாத அளவுக்கு இருக்கிறாங்கன்ற அளவுக்கு ஒரு விமர்சனத்தை தாங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துருச்சுங்க.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
பார்க்கண்ணு, எங்க கட்சியில வந்து ஜாயின் பண்ணும்போது அவன் ஒழுக்கமா இருந்தானா இல்லையாங்கிறதெல்லாம் நாங்க பார்க்கறது இல்லை.
பார்க்க மாட்டீங்க. எத்தனை கோடி கொள்ளையடிச்சாலும் எவ்வளவு ஊழல் பண்ணாலும் கட்சியில சேர்த்துக்கிறீங்க, நிதி கொடுத்தா போதும்.
Same same puppy same puppy same.
ஓ, இது முன்னாடி ஒரு அசிங்கப்பட்டதே இல்லையாமா?
தம்பி வந்து என்ன பண்ணாரு ஏது பண்ணாருன்னு எங்களுக்கு தெரியாது. எங்களுடைய கட்சியில இருக்கும்போது அவர் ஒழுக்கமாக தான் இருந்தார்.
கடைசியா எப்ப முதலமைச்சர் சந்திச்சுட்டு வந்தீங்க?
முதலமைச்சரெல்லாம் நான் இப்போ அமைச்சர், அவர் முதலமைச்சராக ஆனதுக்கு அப்புறமே நான் சந்திக்கல இன்னும்.
அதான் விதிங்கிறது.
பாருங்க, ஒரு திமுகவுக்கு உயிர் நாடியா அன்னைக்கு குரல் கொடுக்கக்கூடிய காமாட்சி ஐயாவுக்கே அந்த சந்தர்ப்பம் கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்கல முதலமைச்சரை சந்திக்கிறதுக்கு. இன்னைக்கு ஒரு குற்ற வழக்குல, போதைப் பொருள் கடத்தல் வழக்குல சம்பந்தப்பட்ட முக்கியமான ஒரு ஆள் வந்து சந்திச்சு ஈஸியா பார்த்துட்டு வந்துடுறாரு.
அப்ப நான் மட்டும் இழுத்தவாடா?
இல்ல, எல்லாரும் ஈஸியா சுலபமா சந்திச்சுட்டு வராங்க. இன்னைக்கு கடத்தல் வழக்குல போறவங்க இதை பண்றாங்க, கஞ்சா வழக்குல போறவங்க சந்திக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி கூட ஒருத்தர் வந்து போலியான ஒரு கோப்பையை கூட வச்சு போட்டோ எடுத்துட்டு போயிட்டாரு ஒருத்தர். அது கூட கடுமையான விமர்சனம்.
இதுல வந்து இந்த காவல்துறையினுடைய ஸ்லாக்னஸ்னால எங்களுக்கு கெட்ட பேர் உண்டாகுது.
எனக்கு அரசியல் 1000 எதிரி இருக்கான், அதுல முதல் எதிரி நீதான். இந்த சினேக் பாபு சேர்த்து வச்ச விஷத்தை பூரா ஓ மேலதான் கக்குவேன். இது என் மாமியா நாகம்மா மேல சத்தியம்.
இல்ல, எப்போதுமே வழக்கமா எதிர்கட்சிக்காரோட சூழ்ச்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஏற்கனவே வெள்ளாடுன்னு சொன்னீங்க, இது நீங்களா சேர்த்ததான் தெரிஞ்சு,
இதை நாங்க அப்படியெல்லாம் எதிர்கட்சி சூழ்ச்சின்லாம் சொல்லலை.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா?
நீங்களா சேர்த்ததான். திமுக ஏற்கனவே குற்ற வழக்கு இருக்கு, மன்னிச்சு நீதிமன்றத்தில் விடுதலை ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு மறுபடியும் மன்னிப்பு கொடுத்து சேர்த்திருக்கிறீங்க.
கண்ணு, இது வந்து பெரிய வழக்கு இல்லை கண்ணு. அதனால இதை வந்து ஒரு பெரிய குற்றமா கருதி நாங்க அதை எடுத்துக்க முடியாது. அதுக்கு
இல்ல, அதை விட பெரிய குற்றங்கள்லாம் பண்ணாங்க இருக்கிறாங்க கட்சியில அப்படின்றதுனால எடுத்துக்கலையா? இல்ல அது ஒரு பெருசா தெரியலையா?
நக்கல்யா அவனுக்கு.
இந்த வேலை தானே வேணான்றது. உன்னுடைய திறமையை காட்டுறதுக்கு நான் தான் கிடைச்சேனா, வேற ஆள் கிடைக்கலையா?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
இல்ல, ஐயா வந்து எப்பயுமே சொல்லுவீங்க, திறமையா சொல்லுவீங்க, எதா இருந்தாலும் பாஜக தான், எதிர்கட்சி அதிமுக தான், ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்க. இப்ப கையங்களும் மாட்டிக்கிட்டீங்க. இன்னைக்கு விமர்சனம் வைக்கிறாங்க பொதுமக்கள்.
கையும் களவுமா யார் ஏன் மாட்டினது? கையும் களவுமா மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான்ற
பேசாம இரு, ஏன் ஓவரா சத்தம் போடுற? காலைல மாத்திரை சாப்பிட்டியா? அமாவாசை நெருங்கினாலே உன்னை அடக்க முடியாது.
திமுக தானே இருக்கிறாரு, அது மிக நெருக்கமாக இருக்கிறார், மிக நெருக்கமாக.
திமுக இருந்தாக்க அது என்ன மீது நெருக்கமாக திமுக இருந்தான்னா அவன் இங்க பண்ணான, எங்க பண்ணான் அந்த தொழிலு, எங்க புடிபட்டுச்சு, எங்க இருந்து கடத்தல் வியாபாரம் பண்ணா?
நீயே சொல்றா.
சென்னையில நடந்துச்சா கிரைம்ஸ்?
ஐயா, கட்சியில இருக்கிற பொறுப்புல இருக்கிறவரு முதலமைச்சர் கூட போட்டோ எடுக்கிறாரு, அமைச்சர் கூட போட்டோ எடுக்கிறாரு, மிக நெருக்கமா இருக்கிறாரு.
ஏ இங்க பாரியா, இங்க பாரு ஒரு
அம்மா, இப்ப நீ என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
விஷயம் தெரியுமா? எங்க இதுல ஒரு புக்கு ஒண்ணு இருக்குது, அது முரசொலியில போட்டிருக்கோம். அந்த புக்கு வந்து 10,000 ரூபாய்.
நம்ம கட்சியில சேரணும்னு ஆசை இருக்கிறவங்க அண்டா குண்டா சில்வர் பாத்திரம் வாட்ச் மோதிரம் முடிஞ்சா 2 ஏக்கர் நிலம் எழுதி வைங்க. யூஸ் ஆகிற பொருளா கொடுங்க.
நீங்க அந்த 10,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா அவரே தலைவரே உங்களுக்கு அந்த புக்கை கொடுப்பாரு.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
அப்ப நிதியோட யாரு எத்தனை கொலை பண்ணிட்டு கொள்ளையடிச்சிட்டு உள்ள பண்ணிட்டு வந்தாலும் உங்களுக்கு ஏத்துக்கிறீங்க, போட்டாக்கு போஸ் கொடுத்துருவீங்க. எல்லாரும் கேக்குறாங்கல்ல மக்கள்.
டொனேஷன் வந்து ஒரு ஆள் கொடுக்குறான்னா கொடுக்க வேண்டாம்னு சொல்ல மாட்டோம். அந்த டொனேஷன் எங்க கட்சிக்கு நாங்க வாங்கல.
நாம் எதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு பெரிய சொத்தெல்லாம் சேர்த்தோம்? நம்ம பிள்ளைங்களுக்காக தானே.
நீங்க ரெண்டு பேரும் ராஜ தந்திரீங்க. இங்க இருக்க வேண்டிய ஆளுங்க இல்ல, இமயமலை உச்சியில இருக்க வேண்டிய ஆளுங்க.
அமைச்சர் udhayanidhi அவர்கள் வந்து அவரோட எடுத்த புகைப்படத்தை ட்விட்டர் பக்கத்துல வந்து உடனடியாக உடனே டெலீட் பண்ணிட்டாரு.
நம்ம ஊருக்காரங்க குழந்தை பேசிக்கிட்டு இருக்கா, இன்னார் தான் கோபால சொன்னான்னா பின்னால எதுவும் பிரச்சனை வரும்னு யோசிக்கிறான். என்னடா கோபால, அப்படித்தானே?
கட்சியில இருந்தாங்கிறத தவிர வேற என்னையா தமிழ்நாட்டுல இருந்து என்னையா பண்ணா என்ன பண்ணா?
தமிழ்நாட்டுல தவிர வேற எங்க வேணா என்ன வேணா பண்ணிக்கோ. நாங்க தமிழ்நாட்டுல பண்ணா மட்டும்தான் கேள்வி கேட்போம், மத்தபடி எங்க வேணா பண்ணிக்கலாம்.
என்ன பேசிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
நாங்க கட்சியை விட்டு அவனை நீக்காச்சு, அடிப்படை உறுப்பினர்ல இருந்தே நீக்கிட்டோம்.
பரமசிவம், உன்னோட பொருளாளர் பதவி கணக்கு வழக்கு எல்லாத்தையும் அந்த அம்மா கிட்ட கொடு.
என்னங்க இப்படி திடீர்னு மாத்திட்டீங்க?
கட்சிட்டு இருந்தா திடீர் திடீர்னு எல்லாம் மாறும்.
எங்க கட்சிக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லை. ஏதாவது சந்தர்ப்பம் கிடைச்சா அந்த சந்தர்ப்பத்துல வச்சு செய்வானுங்க. இப்ப வச்சு செய்யறானுங்க, கண்டிப்பா செய்யறானுங்க.
திமுக வச்சு செய்யறாங்க நல்லா,
அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்ல.
பாவி இங்க உள்ள வச்சு ஊமடியா அடிச்சது இல்லாம கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க.
இது தவறே நடக்காத எங்களை போய் தவறு பண்ணதாக இப்ப சித்தரிக்கிறீங்க.
இல்ல, தவறே நடக்கலன்னு எப்படியா சொல்ல முடியும்? திமுகவோட நிர்வாகி பொறுப்பாளர் தவறு செஞ்சதாதான் ஊர்ஜிதம் ஆயிருச்சு, தேடிட்டு இருக்காங்களே, அப்புறம் திமுக எதுக்கு சேர்த்தாங்கன்னு கேக்குறாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
திமுக சேர்த்தா நாங்க என்ன, அவன் என்ன கொள்ளக்காரன் கொள்ளக்காரன் தெரிஞ்சா சேர்த்தோம்?
ஏண்டா எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா பேசுற.
இப்ப சாதாரண ஒரு அடிப்படை விசுவாசி ஒரு தொண்டன் போய் ஒரு அமைச்சர்கிட்ட போய் ஒரு புகைப்படம் எடுக்க முடியுதா, ஒரு முதலமைச்சர் சந்திக்க முடியுதான்னு கேள்வி கேட்கறாங்கல்ல. அப்ப அவங்களுக்கு மட்டும் எப்படி அனுமதி கிடைக்குதுன்னு கேக்குறாங்க.
அது அனுமதி கிடைக்குதுன்னா அது எப்படி கிடைச்சிச்சுன்னு நீ அவங்கள்ட்ட போய் கேளு.
அதான் சொல்றாங்க, பணம் கொடுத்தா இவங்க யாரை வேணா சந்திப்பாங்க, பணம் இல்லாதவங்க அடிமட்ட தொண்டராக தான் இருப்பாங்கன்னு சொல்றாங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
முட்டாள் பசங்க பேசுறவன் பேசுவான். தொண்டனுக்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம்.
பழனிசாமி, நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பிட்டு இழத்தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க, எம்புட்டு போய்
லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்களே.
எங்க கட்சி ஏழை எளிய மக்களுக்கு டீ கடை வச்சிருக்கவனுக்கும் பார்பர் ஷாப் வச்சிருக்கவனுக்கும் தான் எங்க கட்சி செயல்படுது.
புழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
எல்லாருமே எங்க இருந்து போறாங்க? இவர் ஒரு கேஸ்ல மாட்டிக்கிட்டாரு, யாருப்பா இவர் திமுகல பொறுப்புல இருந்தாராம், நீக்கிட்ட கட்சியை விட்டு நீக்கிட்டாங்களாம். இவர் யாரு நேத்துக்கு பிடிச்சாங்களாமே, அவர் திமுகவுல பொறுப்புல இருந்தாராம். இப்படியே வரும்போது ரோட்ல போற ஓனன் எடுத்து ஏதோ வேட்டிகளை விட்ட கதையா தான் இருக்கு.
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
யாரோ ஒருத்தர் டொனேஷன் கொடுக்குறேன்னு வந்தாரு, நம்ம சேர்த்துட்டோம், டக்குன்னு விஷயம் தெரிஞ்சோம், டக்குன்னு உடனே கட்சியை விட்டு 24 மணி நேரத்தை தூக்கிட்டோம்.
ஆமா, முடிஞ்சு போச்சு.
அதோட எங்க வேலை முடிஞ்சு போச்சு. நாளைக்கு ஒருத்தர் யாராவது ஒருத்தர் ஒரு டொனேஷனோட வந்தாருன்னா அவர் கூட நாங்க புகைப்படம் எடுத்துக்கிருவோம், அவரையும் கட்சியில சேர்த்துக்கிருவோம். அப்படி.
ஆமா.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா. இது கூட தெரியல, நீங்களே என்ன கலாய்க்கிறீங்க?
அப்ப திமுகவுக்குன்னு ஒரு என்னங்கய்யா ஒரு கொள்கை கோட்பாடு?
என்ன கொள்கை வேணும்? நாங்க என்ன கொள்ளையடிச்சிட்டு வாடா எங்க பங்கு வாங்கிட்டு இருக்கோமா? நாங்க திருடங்கிட்ட போய் பங்கு வாங்குறோமா?
இப்ப பங்கு வாங்காம தான் கட்சியில சேர்க்குறீங்களா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எங்க அரசு வந்து உண்மையான நேர்மையான மனசாட்சி உள்ள ஒரு கவர்மெண்ட் நடக்குது. அனாவசியமா எங்க அரசு மேல, அரசு அதிகாரிகள் மீதும் அமைச்சர் பெருமக்கள் மீதும் நீங்க வந்து குற்றங்களை சுமத்தாதீங்க.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
முதலமைச்சர் வந்து இன்னைக்கு அப்புராணியா இருக்கிறாரு, அவருக்கு பாவம் எதுவுமே தெரியல. அவருடைய ஆட்சியை களங்கப்படுத்துற விதமா இன்னைக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாம் செய்யறாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க முதலமைச்சர்கிட்டேன்றாங்க. உண்மையா அது?
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அழாதீங்க சார், அழாதீங்க.
ஏப்பா, எங்க முதலமைச்சர் என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஆமா, நீ பெரிய ஜார்ஜ் புடிச்ச மனுஷனே பிளாட்பாரத்துல உட்காந்துக்க பரதேசிக்கு பேச்ச
ஒரு பழமொழி சொல்லுவான், தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயுன்னு. கலைஞர் 8 அடி தான் பாஞ்சாரு, எங்க முதலமைச்சர் வந்து 16 அடி பாயிறாரு.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
புரியுதா? அவ்வளவு ஆர்வமா அவ்வளவு அருமையாக ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.
விதைக்கிற விதையெல்லாம் முளைப்பதில்லை, முளைக்கிற விதையெல்லாம் விளைவதில்லை, விளைகிறதெல்லாம் சரியான நெல்மணிகள் இல்லை. பதர்களும் இருக்கும். பதர்கள் என்ன செய்யும்? அதுவா பறந்து போகும். அதனால அவர் விமர்சிக்கிறாரு, இவர் பேசுறாரு, அதுக்கு காது கொடுக்கவே கொடுக்காது. நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லுவேன் என் அன்பு தம்பி தங்கைகளே, அருமை பெற்றோர்களே, உடன் பிறந்தார்களே, வென்றவன் தோற்றவன் இருவருக்கும் வரலாற்றில் இடம் உண்டு. ஆனால் விமர்சிப்பவனுக்கும் வேடிக்கை பார்ப்பவனுக்கும் வரலாற்றில் ஒரு செய்தி கூட இருந்ததில்லை.